வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையிலாத சொலல். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளல். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. பொய்யாமை அன்ன புகழ் இல்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. புறம் தூய்மை நீரான் அமையும் அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல, எல்லா விளக்கும் விளக்கல்ல. சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. யாமையா கண்டவற்றுள் இல்லை, யாமையா கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற.
உயிர்கட்கு தீங்கு விளைவிக்காத சொற்களைச் சொல்லுதலே உண்மை உரைப்பதாகும். குற்றமற்ற நன்மையை தருமானால் பொய்ச்சொற்களும் மெய்ச்சொற்களாகக் கருதப்படும். தன் நெஞ்சு அறிய பொய்யை விட வேண்டும், இல்லையேல் அவன் நெஞ்சமே அவனை வருத்தும். தன் மனமறிய பொய் கூறாது வாழுவானாயின் உலக மக்களின் மனங்களில் அவன் வாழ்வான். தன் மனமறிய மெய் கூறுபவன் தவம் கொடை செய்வோரினும் சிறந்தவனாவான்.
பொய் சொல்லாமையைப் போன்ற புகழ் வேறு இல்லை. அஃது எல்லா நலன்களையும் தரும். பொய்யாமை என்னும் அறத்தை ஒருவன் கை கொண்டால் வேறு அறங்கள் செய்ய வேண்டுவதில்லை. உடல் நீரினால் தூய்மையடையும், மனம் மெய்மையால் தூய்மை கொள்ளும். புற இருளை நீக்கும் விளக்குகள் விளக்கல்ல, அகவிருள் நீக்கும் மெய்மையே சிறந்த விளக்காகும். யாம் அறிந்த மட்டில் மெய் பேசுவதைக் காட்டிலும் மேலான அறம் வேறு இல்லை.